வணக்கம் உறவுகளே. இன்றையும் பார்த்தீங்கன்னா அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இந்த கணவாயை வச்சு அருமையான பிரட்டல்லாம் செய்ய போகிறோம். இந்த கணவாயண்டா நிறைய பேருக்கு பிடிக்கும். அப்ப வாங்க அப்படியே போய் இந்த கணவாய் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்ற இந்த காணொளிக்குள்ளே பார்க்கலாம்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு கணவாய் பிரட்டெல்லாம் செய்ய போகிறோம். இதுக்கு நாங்கள் ஒரு கிலோ கனவா வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறோம். இதுக்கு நாங்கள் காரத்துக்கு கட்டத்தூள் சேர்க்க போகிறோம். கறி மிளகாத்தூள் சேர்க்கையில் கட்டத்தூள் தான் சேர்க்க போகிறோம். வாசத்துக்காக கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறோம். அதோடு சேர்த்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் சேர்க்கிறோம். அதோடு இடித்து சேர்க்கிறதுக்காக இஞ்சியும் உள்ளியும் வச்சிருக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு எண்ணெயில் நாங்கள் இந்த கணவாய் பிரட்டலை செய்தெடுக்க போகிறோம். நாங்கள் வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி எடுப்போம். இப்படி நீளமாக வெட்டுவோம் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை. நாங்கள் இப்போ எல்லா வெங்காயத்தையும் வெட்டி எடுத்துட்டோம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அடுப்பெரியுது. நாங்கள் தாச்சி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. தேவையான அளவு எண்ணெய் சேர்க்க போகிறோம். நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கிறோம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்து கொள்ளுவோம். வெங்காயத்தை நல்லா வதங்க விடுவோம். இப்போ எங்களுக்கு வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பெருஞ்சீரகத்தையும் கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்து கொள்கிறோம். நல்ல வடிவாக கிளறி விடுவோம். அதோட தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து கொள்கிறோம். நல்ல வடிவாக இதை பொரிய விடுவோம். இப்போ எங்களுக்கு இது பொரிஞ்சிட்டுது. இந்த இப்போ கட்டத்தூளையும் சேர்க்க போகிறோம். ஏன் நாங்கள் இப்போ சேர்க்கிறோம்டா, இது பச்சை தானே, பச்சை மணம் இல்லாமல் போகிறதுக்கு கொஞ்சம் பொரிஞ்சாதான் வாசமாக இருக்கும். அதை அதால் நாங்கள் இப்போவே இந்த கட்டத்தூளையும் சேர்த்து எண்ணெயில் பொரிக்கிறோம், பொரிய விடுறோம். பொரிஞ்சாதான் வாசமாக இருக்கும். எங்களை வெங்காயம் கட்டத்தூள் எல்லாம் பொரிஞ்சு வந்துட்டுது. இதுக்கு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற கணவாயை சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா பிரட்ட போகிறோம்.
எல்லாம் நல்ல வடிவாக பிரட்டி விடணும், எல்லா கணவாயிலையும் பிடிக்கக்கூடிய மாதிரி. தேவையான அளவு கல்லுப்பு சேர்க்க போகிறோம். இந்த தண்ணி இருக்கிறபடியாக கல்லுப்பு கரையும். இதில் கணவாயில் தண்ணி இருக்குது, அதால் கல்லுப்பு கரைஞ்சிடும். இப்போ இதை நாங்கள் இப்படியே ஒரு மூடி விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டும். கணவாயில் தண்ணி இருந்தது, நிறைய தண்ணி வந்துட்டு இந்த தண்ணி வந்து மட்டும் நாங்கள் கணவாயை பிரட்டி பிரட்டி விட வேணும். இஞ்சியை இடிச்செடுக்க போகிறோம். இஞ்சியும் உள்ளியும் கணவாய் பிரட்டல் இறக்கைக்கு தான் நாங்கள் போட வேணும். இடிச்செடுத்து வைக்க போகிறோம். இஞ்சிக்கே சேர்த்து உள்ளியையும் சேர்த்து இடிக்க போகிறோம். எங்களுக்கு இப்போ கணவாய் அவிஞ்சு கொண்டு இருக்குது. அவிஞ்சு இதில் எண்ணெயில் பொரிஞ்சு வர வேணும். அப்படி வந்தால் தான் கணவாய் பிரட்டல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வடிவாக தண்ணியை வற்றி எண்ணெயில் பொரிக்க விடுவோம் நாங்கள். இப்போ எங்களுக்கு கணவாய் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்து கொண்டு இருக்குது. இதோடு நாங்கள் இடித்து வச்சுக்கிற இஞ்சியையும் உள்ளியையும் சேர்த்து கொள்கிறோம். சேர்த்து நல்ல வடிவாக பிரட்டி விட போகிறோம். அதுவும் கொஞ்ச நேரம் அவிஞ்சு நல்ல வாசம் பிரட்டும். நல்ல வடிவாக பிரட்டி விட போகிறோம். அப்படியே எண்ணெயில் எங்களை பொரியட்டும். கொஞ்ச நேரம் மூடி விட போகிறோம். பார்த்தீங்களென்றால் நல்லா பிரட்டலாக வந்துட்டுது. இன்னும் கொஞ்ச நேரம் பொரிக்க விடுவோம். பொரிஞ்சால் தான் അതിൻ്റെ வாசம் டேஸ்ட் எல்லாம் வரும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு பொரிஞ்சோண்டா கனவா பிரட்டல் ரெடி ஆகிடும். ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம். எங்களுக்கு இப்போ பார்த்தீங்களென்றால் கனவா பிரட்டல் நல்லா பிரட்டி எடுத்தாச்சுது. இதை நாங்களே இறக்கி எடுக்க போகிறோம். இறக்கி ஒரு மூடி விடுவோம். இதுக்கு நாங்கள் ஒரு கொஞ்சமாய் தேசி புளி சேர்ப்போம். ஒரு சுவைக்காக இதை சேர்த்து கொள்கிறோம். இதை பிரட்டி எடுத்துட்டு நாங்கள் உடனே மாபிள் பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். தேசி புளி விட்டதால் நாங்கள் இப்போ மற்ற டிஷ்ஷுக்கு மாற்றுறோம். எங்களுக்கு இதில் மை கலந்துட்டது போல இருக்கு. ஒரு கொஞ்சமாக மை கலந்தபடியாக கொஞ்சம் கருப்பு தன்மை அடிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கமகமாண்ட மணத்தோட சுவையான ஒரு கணவாய் பிரட்டல் எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது.
கனவா பிரட்டலும் செஞ்சு எடுத்துட்டோம். இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுண்டு. இதோட நல்ல உள்ளி இஞ்சி எல்லாம் போட்டு செஞ்சபடியாக அந்த சில பேருக்கு இது அந்த ஒத்து வராது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா கனவா கறி இந்த டேஸ்ட்லேயே நான் அரைவாசி இப்போவே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு இந்த கனவா கறி. அப்போ நீங்களும் இப்படி டைம் கிடைக்க உங்களோட வீடு வழியாக இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.